நீதிக்கதை நன்றி உணர்ச்சி. வேடன் ஒருவன் வேட்டையாட சென்றான். அவன் விரித்த வலையில் வழி அறியாமல் வந்த கழுகு ஒன்று மாட்டிக்கொண்டது. அவன் அந்த கழுகை தனது வீட்டிற்கு எடுத்துச் சென்று அதனுடைய இறகுகளை வெட்டிவிட்டு சங்கிலியால் மரத்தில் கட்டி போட்டான். அந்த வழியாக சென்ற இரக்கமுள்ள ஒருவர் வேடனிடம் கழுகை காப்பாற்ற எண்ணி வேடனிடம் விலை கொடுத்து கழுகை தன்னுடைய வீட்டிற்கு எடுத்து சென்றார். புதிய இறகுகள் முளைக்கும் வரை பாதுகாப்போடு கழுகை வளர்த்து வந்தார். புதிய இறகுகள் முளைத்தவுடன் அதனை காட்டுக்குள் செல்ல அனுமதித்தார். காட்டுக்குள் சென்ற கழுகு ஒரு முயலை பிடித்து வந்து தனது நன்றி உணர்ச்சியை காண்பிப்பதற்காக தன்னை காப்பாற்றியவருக்கு பரிசாக வழங்கியது. அதை பார்த்த நரி கழுகிடம் சொன்னது, முயலை பிடித்து சென்று வேடனிடம் கொடுத்திருந்தால் மற்றொரு முறை உன்னை வேட்டையாட மாட்டார் என்று கூறியது. அதற்கு கழுகு சொன்னது, அவர் எத்தனை முறை வந்தாலும் என்னை வேட்டையாட வருவார். ஏனெனில் வேட்டையாடுதல் அவருக்கு தொழில். நான் எனது நன்றி உணர்ச்சியை காண்பிப்பதற்காகவே என்னை காப்பாற்றியவருக்கு பரிசளித்தேன் என்று மெய் சிலிர்க்க உண்மையை கூறியது. நன்றி, வணக்கம்.